Welcome to ANNAMAR IAS ACADEMY.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரூப் 4க்காக நடப்பு நிகழ்வுகள். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 1. மிதக்கும் சோலார் மின் உற்பத்தி நிலையம் மத்திய பிரதேச மாநிலத்தின் திட்டம். ஓம்காரேஸ்வரர் அணை அருகே நர்மதா நதியில் 3195 கோடி செலவில் தொடக்கம். மார்ச் மாதம் 278 மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்க திட்டம். கேள்வி 2. எந்த இனம் சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்கிறதோ அந்த இனமே உயிர் வாழ முடியும் என கூறியவர் யார்? Charles Darwin. கேள்வி 3. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. மாநில வளர்ச்சியில் முக்கிய மைல்கல்லாகும். 6,64,180 கோடிகளில் 631 புத்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. கேள்வி 4. தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர் யார்? TR ராஜா. கேள்வி 5. அயோத்தி ராமர் கோவில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. 126 ஆண்டுகள் பழமையான கோவில். கேள்வி 6. 10வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு சென்னையில் தொடக்கம். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தொடங்கி வைத்தார். கேள்வி 7. மிக உயரிய விருதான மேஜர் தயான் சந்த் கேல் ரத்ன விருது பெற்றவர்கள். பேட்மிண்டன் சிராக் ஷெட்டி, சாய் ராஜ்ராங்கி ஜோடி தேர்வு. கடந்த ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்று சாதனை. கேள்வி 8. அர்ஜுனா விருது மொத்தம் 26 விருதுகள். துப்பாக்கிச் சூடு ரிஷா சிங், பாராவில் வித்தை ஷீத்தல் தேவி, வில்வித்தை ஒஜாஷ் பிரவீன் தியாடலே, தடகளம் முரளி ஸ்ரீசங்கர், தடகளம் பாருல் ஷாவுத்லி, குத்து சண்டை Mohammed Sri Shamuddin, chess R Vaishali, cricket Mohammed Shami, குதிரையேற்றம் அனுஷ் அகர்வாலா, குதிரையேற்றம் திவ்யகிருதி சிங், கோல்ப் தீக்ஷா தாகர், கபடி பவன்குமார், கபடி ரித்து நெஹி, கொக்கோ ஐஸ் ரென், லான் பவுல்ஸ் பிங்கி, துப்பாக்கிச் சுடுதல் ஜஸ்வரி பிரதாப் சிங் தோமர், squash Harinder Pal Singh Sandhu, table tennis Ayhika Mukherjee, மல்யுத்தம் சுனில்குமார், மல்யுத்தம் அண்டிம் உஷி நஹோரெம் ரோஹிபினா தேவி, பார்வையற்றோர் கிரிக்கெட் இல்லோர். கேள்வி 9. துரோணாச்சியார் விருது மல்யுத்தம் லலித்குமார், செஸ் RP Ramesh, பாரா தடகளம் மகாவீர் பிரசாந்த் சைனி, ஹாக்கி சிவேந்திர சிங். கேள்வி 10. துரோணாச்சாரியார் விருது வாழ்நாள் சாதனையாளர்கள் பிரிவு கோல்ப் ஐஸ்டட் சிங் சிரோவால், கபடி பாஸ்கரன், டேபிள் டென்னிஸ் ஜெயரதகுமார் புஷிலால். கேள்வி 11. தயான் சந்த் கேல் ரத்னா விருது வாழ்நாள் சாதனையாளர்கள் பிரிவு பேட்மிண்டன் மஞ்சுவீரா கணேஷ், ஹாக்கி வினித் குமார் சர்மா, கபடி கவிதா செல்வராஜ்.